Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. இனிக்கும் இலக்கணம் டுடே கிளாஸில் பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 10th standard new Tamil புக்கிலேருந்து so today class பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டு கிளாஸ் பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர்கள் மற்றும் அதனுடைய வகைகள் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த கிளாஸில் தொகாநிலை தொடர்கள் மற்றும் அதனுடைய வகைகள் பற்றி பார்க்கலாம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான இலக்கண பகுதி இது. ஸோ ஃபஸ்ட்டு தொகாநிலை தொடர்னா என்னன்னு பார்த்துடலாம். ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். ஸோ ஒரு வார்த்தையில் இரு பொருள் இருக்கும்போது அவற்றிற்கு இடையில் பார்த்திங்கன்னா ஒரு சொல்லானதோ அல்லது ஓமை உருபு என்று சொல்லக்கூடிய ஐ, கு, ஆல், ஸோ இது மாதிரி வரக்கூடிய ஓமை உருபுகள் மறையாமல் வெளிப்படையாமல் நிற்பது தான் பார்த்திங்கன்னா வெளிப்படையாக நிற்பது தான் தொகாநிலை தொடர் எனப்படும். ஸோ இதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். காற்று வீசியது, குயில் கூவியது. ஸோ இதெல்லாம் முதல் தொடரில் பார்த்துங்க. காற்று என்னும் எழுவாய். ஸோ எழுவாய் என்பது பெயர் சொல்லுதான் எழுவாய்னு சொல்லுவாங்க. அடுத்து வீசியது என்னும் பயனிலை. ஸோ பயனிலை என்பது வினைச்சொல், அதாவது நாம் செய்யக்கூடிய செயலை சொல்வதுதான் வினைச்சொல். ஸோ இது வந்து இங்கே பயனிலைன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது. ஸோ வேண்டாதுன்னா இல்லாமல் அல்லது உருவாகாமல் பொருளை உணர்த்துகின்றது. காற்று வீசியது. ஸோ இந்த முதல் தொடரில் காற்று என்னும் எழுவாயும் வீசியது என்னும் பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது பொருளை உணர்த்துகின்றது. ஸோ அடுத்து பாருங்கள், இதே போன்று இரண்டாவது தொடரில் பார்த்தீங்கன்னா எழுவாயும் பயனிலையும் தொடர்ந்து நின்று குயில் கூவியது என்னும் பொருளை தருகின்றது. இரண்டாவது சொல்ல குயில் கூவியது. ஸோ இதில் குயில் என்ற எழுவாயும் கூவியது என்ற பயனிலையும் சேர்ந்து பொருளை தருவதனால் ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா தொகாநிலை தொடருக்கான எடுத்துக்காட்டு. ஸோ தொகாநிலை தொடர்கள் மொத்தம் 9 வகைப்படும். ஸோ தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும் சொல்லியிருக்கேன். ஸோ தொகாநிலை தொடர் பார்த்திங்கன்னா 9 வகைப்படும். ஸோ இந்த 9 வகைகள் பற்றி ஒவ்வொன்றும் நம்ம இந்த கிளாஸில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், எழுவாய் தொடர்.
எழுவாய் தொடர்னா நான் சொல்லியிருக்கேன், பெயர் சொல்லுதான் எழுவாய் தொடர். ஸோ இந்த எழுவாய் தொடருடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடராகும். எழுவாய் தொடருடன் அல்லது எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடராகும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், இனியன் கவிஞர். ஸோ இதில் இனியன் என்ற எழுவாயுடன் கவிஞர் என்ற பெயர் சேர்ந்து வந்துள்ளது. அடுத்து காவிரி பாய்ந்தது. ஸோ இதில் எழுவாய் எதுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி. ஸோ பெயர் சொல்லுதான் காவிரி. பாய்ந்தது என்பது ஒரு வினைச்சொல். ஸோ இந்த எழுவாயுடன் வினை சேர்ந்து இரண்டாவது எக்ஸாம்பிளில் வந்திருக்கு. மூன்றாவது பாருங்கள், பேருந்து வருமா. ஸோ இதில் எழுவாய் வந்து பேருந்து, வருமா என்பது ஒரு வினா வாக்கியம். ஸோ பேருந்து வருமா, இது ஒரு எழுவாய் தொடருக்கான எடுத்துக்காட்டு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது தான் எழுவாய் தொடர்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூன்றும் எழுவாயுடன் எப்படி தொடர்ந்து வந்துள்ளது என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், விழித்தொடர். ஸோ விழித்தொடர் என்பது அழைத்தல். ஒருத்தரை நம்ம அழைப்பது தான் விழி. ஸோ விழித்தொடர்னா என்னென்னா விழியுடன் வினை தொடர்வது விழித்தொடர் ஆகும். ஸோ வினை என்பது செய்யக்கூடிய செயல். ஸோ அதுதான் விழியுடன் வினை தொடர்வது தான் விழித்தொடர் ஆகும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், நண்பா எழுது. ஸோ நண்பா என்பது ஒரு விழித்தொடர், எழுது என்பது ஒரு வினை. ஸோ நண்பா என்னும் விழிப்பெயர் எழுது என்னும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா விழித்தொடர். ஸோ தொகாநிலை தொடரில் அடுத்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று தொடர். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடராகும். ஸோ வினைமுற்றுனா என்னென்னா ஒரு செயலானது முடிந்திருக்கணும். பாடினான், நடந்தான், சென்றான். ஸோ ஆண் என்ற பொருளை கொண்டு அதிகமாக முடியும், ஆண் என்ற விகுதியை கொண்டு அதிகமாக முடியும் வினைமுற்று. ஸோ வினைமுற்று தொடர்னா வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடராகும். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், பாடினால் கண்ணகி. பாடினால் கண்ணகி. ஸோ இதில் பாடினால் என்பது வினைமுற்று. ஸோ பாடினால்னா முடிஞ்சிருச்சு, வினையானது முற்று பெற்று விட்டது. ஒரு செயலானது முடிவு பெற்றுவிட்டால் அதுதான் வினைமுற்று. ஸோ இதில் கண்ணகி, கண்ணகி வந்து பாடினாள். ஸோ கண்ணகி என்ற பெயர் தொடர்வது தான் வினைமுற்றுன்னு சொல்லியிருக்காங்க.
பாடினாள் என்னும் வினைமுற்று முதலில் நின்று ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது. என்ன பெயரை? கண்ணகி என்ற பெயரை கொண்டு முடிந்துள்ளது. ஸோ அப்போது வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது தான் வினைமுற்று தொடராகும். அடுத்து பாருங்கள், பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது பெயரெச்ச தொடர் எனப்படும். முற்று பெறாத வினை, முற்று பெறாத வினைனா முடிவு பெற்றிருக்காது. பாடினான், பாடினாள். ஸோ இது மாதிரி இல்லாமல் பாட, கேட்ட, நடந்த. ஸோ இது மாதிரி முற்று பெறாமல் ஆ என்னும் விகுதியை கொண்டு முடியும் வினை. ஸோ இங்கே பாருங்கள், முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது பெயரெச்ச தொடராகும். ஸோ இது ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா வினையானது ஆ என்ற விகுதியை கொண்டு முடியும். ஸோ ஆ என்ற விகுதியை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க, ஆ என்ற விகுதி கொண்டு ஒரு வினையானது முடிந்தால் அது பெயரெச்ச தொடர். ஸோ இங்கே பாருங்கள், கேட்ட பாடல். ஸோ இதில் பாருங்கள், கேட்ட என்னும் வினையெச்சம், சாரி கேட்ட என்ற வினையானது பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிந்துள்ளது. கேட்ட பாடல், கேட்ட ஆ என்ற விகுதியை கொண்டு முடியுது. ஸோ ஆ என்ற விகுதியை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கேட்ட என்னும் எச்ச வினை பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிந்துள்ளது. பெயரெச்சம்னா என்ன? முற்று பெறாத வினை. முற்று பெறாத வினை இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேட்ட. ஸோ அதே மாதிரி அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நடந்த பையன். ஸோ நடந்த பையனில் நடந்த என்பது வினை, அதாவது முற்று பெறாத வினை. ஸோ அதனோட பையன் என்ற பெயர் கொண்டு முடிவதனால் இது ஒரு பெயரெச்ச தொடர். ஸோ நடந்த என்பதில் ஆ என்ற விகுதி கொண்டு முடியுது. ஸோ அடுத்து வினையெச்ச தொடர். ஸோ வினையெச்ச தொடர் பார்த்திங்கன்னா பெயரெச்ச தொடர் மாதிரி தான், ஆனால் முற்று பெறாத வினை வினை சொல்லை தொடர்வது வினையெச்ச தொடர். ஸோ பெயரெச்சத்தில் பார்த்தீங்கன்னா முற்று பெறாத வினையானது பெயரெச்சத்தை தொடரும். ஸோ பெயரை தொடரும். ஸோ இதில் முற்று பெறாத வினையானது வினையை தொடரும். ஸோ வினைனா ஒரு செயலை தொடரும். இப்போ பாருங்கள், முற்று பெறாத வினை வினை சொல்லை தொடர்வது வினையெச்ச தொடர். ஸோ எடுத்துக்காட்டு பாடி மகிழ்ந்தனர். ஸோ இதில் பாடி என்னும் எச்ச வினை. ஸோ பாடி என்பது ஒரு முற்று பெறாத வினை. ஸோ மேக்சிமம் வினை எச்சத்தில் பார்த்தீங்கன்னா ஈ ஊ கொண்டு முடியும். வினை எச்சத்தில் வினையெச்ச முற்று பெறாத வினையெச்சமானது ஈ உ கொண்டு முடியும். பெயரெச்சத்தில் விகுதியானது ஆ கொண்டு முடியும்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், பாடி ஈ கொண்டு முடியுது. மகிழ்ந்தனர் என்பது ஒரு வினைச்சொல். ஸோ பெயர் சொல்ல பார்த்தீங்கன்னா பாடல் என்பது பெயர் சொல் கொண்டு முடியும். வினையெச்சத்தில் வினைச்சொல்லை கொண்டு முடியும். ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு பார்த்துங்க. அதே மாதிரி பெயரெச்ச விகுதி பார்த்தீங்கன்னா வினை ஈ கொண்டு ஆ கொண்டு முடியும். வினையெச்ச தொடரில் வினையெச்ச முற்று பெறாத வினையானது ஈ உ கொண்டு முடியும். பாடி மகிழ்ந்தனர். ஸோ பாடி என்னும் எச்ச வினை மகிழ்ந்தனர் என்னும் வினையை கொண்டு முடிந்துள்ளது. ஸோ அடுத்து தொகாநிலை தொடரில் ஆறாவது பாருங்கள், வேற்றுமை தொடர். வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர் வேற்றுமை தொடர். வேற்றுமை உருபுகள். ஸோ வேற்றுமை உருபுகள்னால் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐ, உ, ஆல், கு. ஸோ இது மாதிரி உள்ளது வேற்றுமை உருபு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே அமையும். ஸோ மறைத்து வராமல் வெளிப்படையாக அமைவது தான் வேற்றுமை உருபு. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், கட்டுரை படித்தால், கட்டுரையை படித்தால். ஸோ இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. ஸோ மறைவு இல்லாமல் வெளிப்படையாகவே வந்துள்ளது. கட்டுரையை படித்தால். ஸோ வெளிப்படையாக வருவது வேற்றுமை தொடர். ஸோ I என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. அது இங்கு கட்டுரையை படித்தான் என்பதில் கட்டுரையை ஐ என்பது வந்துள்ளது. அடுத்த எக்ஸாம்பிள் அன்பால் கட்டினர். ஸோ ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு. அன்பால் ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. ஸோ அதனால் அந்த உருபு பெயர்லேயே இது மூன்றாம் வேற்றுமை தொகைநிலை தொடர்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள், அறிஞருக்கு பொன்னாடை. அறிஞருக்கு கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு. ஸோ இங்கே வெளிப்படையாக கு என்பது அமைந்துள்ளதால் இது நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். ஸோ அடுத்து பாருங்கள், இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடராகும். ஸோ சில இடைச்சொல்லாம் நான் லாஸ்ட்டு கிளாஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடைச்சொல்லாம் வினையோ பெயரோ தொடர்ந்து வருவது தான் இடைச்சொல் தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்கள், மற்றொன்று. ஸோ இதை பிரித்தா மற்று ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். இல்லை மற்ற என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருள் தருகிறது. ஸோ இது மாதிரி ஒரு இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ சேர்ந்து வந்தால் அது இடைச்சொல் தொடர் எனப்படும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல் தொடர். ஸோ உரிச்சொல் தொடர்னா உங்களுக்கு தெரியும் உரிச்சொல்னா என்னென்னு. சால, தவ, கடி, நுனி, ஸோ இது மாதிரிலாம் வர்றது தான் மா, இது மாதிரி வர்றது தான் உரிச்சொல். அதாவது மிகைப்படுத்தி கூறுவது, பெரிய என்பதை குறிப்பது தான் பார்த்தீங்கன்னா உரிச்சொல். ஸோ இந்த உரிச்சொல் தொடர்னா என்னன்னு பாருங்கள். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடராகும். ஸோ நான் சொன்ன இந்த உரிச்சொல்களுடன் பெயரோ அல்லது ஒரு வினையோ, அதாவது செயலோ தொடர்வது தான் உரிச்சொல் தொடராகும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், சால சிறந்தது. ஸோ சாலை என்பது ஒரு உரிச்சொல், அதனை தொடர்ந்து வந்துள்ள சிறந்தது என்பது ஒரு வினைச்சொல். ஸோ இதுபோல் உரிச்சொல்லை தொடர்ந்து வினையோ பெயரோ கொண்டு முடிவதுதான் உரிச்சொல் தொடர் எனப்படும். ஸோ அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. சாலை என்பது உரிச்சொல், அதனை தொடர்ந்து சிறந்தது என்ற சொல் நின்று மிக சிறந்தது என்ற பொருளை தருகின்றது. ஸோ இதுபோல் உயர்த்தி கூறுகின்ற சொற்கள் தான் உரிச்சொல். அதனை தொடர்ந்து வரும் வினை பெயர் வந்ததுன்னா அது உரிச்சொல் தொடர். ஸோ தொகாநிலை தொடரில் லாஸ்ட் ஒன் அடுக்கு தொடர். ஸோ அடுக்கு தொடர்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சொல் 2-3 முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர் ஆகும். ஸோ இந்த அடுக்கு தொடர் மாதிரியே இன்னொன்று பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவின்னு ஒன்று இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் மாதிரியே வரும். பட் ஆனால் அடுக்கு தொடரை பிரித்தா உங்களுக்கு அந்த வார்த்தையானது பொருள் தரும். இரட்டை கிளவி பிரித்தா பொருள் தராது. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், வருக வருக வருக. ஸோ இதில் ஒரே சொல் மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. அடுக்கு தொடர்னா வருக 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 என ஒரே சொல் மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. ஸோ இதான் இங்கே சொல்கிறாங்க, ஒரு சொல் 2-3 முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வருக என்பதை பிரித்தா, தனியாக பிரித்தாலும் வருகின்ற என்ற பொருளை தருகின்றது. ஸோ இது மாதிரி பொருளை தருந்து 2 அல்லது அதற்கு மேற்பட்ட வார்த்தைகள் அடுக்கி வருவது அடுக்கு தொடர். ஸோ இரட்டை கிளவினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இரட்டை கிளவி இதில் வரல. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். சல சல பல பல. ஸோ இது மாதிரி வரதா இரட்டை கிளவி. இதை பிரித்தோம்னா சலனை ஒரு பொருளும் தராது, பலனை கலகல. ஸோ அது மாதிரி கலனாக்கா ஒரு பொருளும் தராது. ஸோ இது மாதிரி பொருள் தராமல் அடுக்கி வருவது இரட்டை கிளவி, பொருள் தரும்படி அடுக்கி வருவது அடுக்கு தொடர். ஸோ ஓகே friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொகாநிலை தொடர் கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ தொகாநிலை தொடர் 9 வகைப்படும் சொல்லியிருக்கேன். ஸோ அதனுடைய வகைகளை தனித்தனியாக இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ தொகாநிலைத்தொடர் 9 வகை தான் இந்த பிக்சர் டயக்ராம் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பாருங்கள். எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். ஸோ மொத்தம் 9 வகைப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக எவ்வரி எக்ஸாமில் 2 கொஸ்டின்ஸ் கேட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.